அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Yass Cooking. இன்றைக்கி நம்ம வீட்டிலேயே நெய் ஈஸியாக எப்படி தயாரிக்கலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எப்போவுமே கடையில் வாங்குகிற பொருளை விட வீட்டில் செய்கிற பொருள் தாங்க சுத்தமாகவும் இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும், நம்ம உடம்புக்கும் நல்லது. அதனால இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம்லாம் வீட்டிலேயே செஞ்சு யூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ நம்ம சுத்தமான நெய் எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நாங்கள் எப்போவும் 1 லிட்டர் பால் வாங்குவோங்க. அதை நாங்கள் நல்லா காய்ச்சிக்கிடுவோம். நல்லா காய்ச்சினதுக்கப்புறமா சூடு கொஞ்சம் இறங்குனதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து வச்சுக்கிடுவோம். பாலை ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா தான் நல்ல ஆடை கிடைக்கும். அதனால தான் ஃப்ரிட்ஜில் வைக்கணும். இந்த மாதிரி ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்ததுக்கப்புறமா ஆடையெல்லாம் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இதே மெத்தடை நம்ம 15 டேஸ்க்கு நம்ம தொடர்ந்து பண்ணணும். பால் ஆடையை நம்ம வடிகட்டிட்டு ஒரு பவுலில் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இதே மாதிரி நம்ம 15 டேஸ்க்கு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். 15 நாள் நம்ம இதே மாதிரி பாலாடையை நம்ம பவுலில் எடுத்து வச்சுக்கணும். இப்போ நம்ம அது கூட அரை பேக்கெட் நம்ம தயிர் ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. தயிர் ஊற்றி நல்லா கிளறினதுக்கப்புறமா இதை நைட்டு ஃபுல்லாக நம்ம வெளியிலே வச்சிடலாம். தயிரும் பாலாடையும் நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை ஒரு நைட்டு ஃபுல்லாக ரெஸ்ட்டில் விட்டுடலாம். நைட்டு ஃபுல்லாக நல்லா ஊறிடுச்சு. இதுலேருந்து நம்ம இப்போ மோர் தனியாக வெண்ணெய் தனியாக எடுக்க போகிறோம். நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. நம்ம இன்றைக்கி மிக்சி ஜாரில் தான் நம்ம வெண்ணெய் எடுக்க போகிறோம். பாலாடையும் தயிரையும் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை நம்ம மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட நம்ம 2 ஐஸ் க்யூப்ஸ் ஆட் பண்ண போகிறோம். ஐஸ் க்யூப்ஸ் ஆட் பண்ணதுக்கப்புறமா தண்ணி கொஞ்சமாக ஊற்றி நம்ம மிக்சியில் நல்லா அரைச்சிக்கலாம். நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ உங்களுக்கே தெரியும், வெண்ணெய் தனியாக மோர் தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. அரைச்சி வச்சதை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி பேலன்ஸ் இருக்கிறதே நம்ம 2 ஐஸ் க்யூப்பும் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அதே மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதுலேருந்து வெண்ணெய் தனியாக மோர் தனியாக நம்ம எடுத்துக்கலாம். வெண்ணெயை நம்ம தனியாக பிரித்து எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி வெண்ணெயை மட்டும் தனியாக பிரித்து எடுத்து வச்சுக்கோங்க.
மோர் தனியாக வெண்ணெய் தனியாக நம்ம எடுத்துட்டோம். இந்த மோரில் நீங்கள் தாளித்து நம்ம ரைஸ்க்கு எதுக்கு வேணாலும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். இப்போ நம்ம வெண்ணெயை வச்சு நெய் எடுத்துக்கலாம். அதுக்கு முருங்கைக்கீரை கொஞ்சமாக இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அது கூட சீரகம் ஹாஃப் டேபிள் ஸ்பூன், ஒரே ஒரு கல் உப்பு. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க வெண்ணெய் நல்லா உருக ஆரம்பிச்சிரும். வெண்ணெய் உருக ஆரம்பித்ததுக்கப்புறமா நம்ம கரண்டியை வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இதே மாதிரி ஒன் சைடாகவே நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. வெண்ணெய் நல்லா கரையிற வரையும் கிண்டணும். வெண்ணெய் நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா ஒரு கல் உப்பு, எடுத்து வச்சிருக்க சீரகத்தை நம்ம அது கூட சேர்த்து நல்லா அதையும் கிண்டி விட்டுக்கோங்க. உங்களுக்கே நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். கலர் வந்து சேஞ்ச் ஆகும். முன்னாடி ஒயிட் கலரில் இருந்துச்சு, இப்போ லைட்டாக எல்லோ கலரில் வந்துருச்சு. எல்லோ கலரில் வந்ததுக்கப்புறமா இப்போ பால் பொங்குற மாதிரி நல்லா பொங்கி வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம விடாமல் நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. வெண்ணெய் நல்லா உருக உருக வீடு ஃபுல்லாக நல்லா கம கமன்னு ஸ்மெல் அடிக்கும். உங்களுக்கே நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். நல்லா பொங்கி வந்தது இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா அமுங்கிடும். வெண்ணெய் நல்லா உருகிருச்சு, நல்லா டார்க் எல்லோ கலரில் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம விடாமல் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இது கூட நம்ம கொஞ்சமாக முருங்கை இலையை ஆட் பண்ணிக்கலாம். முருங்கை இலையை ஆட் பண்ணதுக்கப்புறமா ஒரு 2 மினிட்ஸ் வரை நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை நம்ம ஒரு மூடியை போட்டு மூடிட்டு நல்லா ஆற விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. ஆறுனதுக்கப்புறமா நம்ம வடிகட்டிக்கலாம். வடிகட்டினதுக்கப்புறமா இந்த மாதிரி இருக்கும். அது கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா நல்லா நெய் ஸ்டேஜுக்கு வந்துடும். நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Keep in touch for more videos. Thank you.